கொழும்பு வெளிச்சுற்றுவட்ட அதிவேக வீதியின் கடுவெலையிலிருந்து கடவத்த வரையான பகுதி இன்று திறக்கப்பட்டது.
பெருந்திருக்கல் அமைச்சர் லக்ஷ்மண் கிரியல்ல தலைமையில் இந்த மார்க்கம் திறக்கப்பட்டது. கடவத்தை பிரதான குறுக்கு வீதிக்கு அருகில் முதலாவது திறப்பு நிகழ்வு இடம்பெற்றது. இந்த பகுதிக்கு வந்த பெண் ஒருவர் எதிர்ப்பில் ஈடுபட்டவுடன் பின்னர் அவர் போலீசாரினால் கைது செய்யப்பட்டார். உத்தியோகபூர்வமாக மார்க்கத்தை திறந்து வைத்து அமைச்சர் உள்ளிட்ட குழுவினர் கடவத்தையில் இருந்து கடுவெல நோக்கி பயணித்தனர். 8.9 கிலோமீட்டர் தூரத்தை கொண்ட கடவத்தை கடுவெல பகுதி 4 ஓடுபாதைகளை கொண்டமைந்துள்ளது. சுமார் 45 பில்லியன் ரூபாய் செலவில் நிர்மாணிக்கப்பட்டுள்ள இந்த மார்க்கத்தில் களனி கங்கையை ஊடறுத்து 2 பாலங்களும் அமைக்கப்பட்டுள்ளன. இதனூடாக கடுவெல நகர் மற்றும் களனி கங்கையை ஊடறுத்து காணப்படும் பாலத்தை அண்மித்த பகுதியில் ஏற்படும் வாகன நெரிசல் குறைவடையும் எனவும் எதிர்பார்க்கப்படுகின்றது. இதேவேளை கொழும்பு வெளி சுற்றுவட்ட மார்க்கத்தின் அத்துருகிரிய குறுக்கு வீதியும் இன்று திறந்து வைக்கப்பட்டது.
அலங்கார.